Hi friends, வீட்டு வேலைகள்லாம் முடிச்சுட்டு அப்படியே நத்தை பிடிக்க வந்துட்டேன். மார்னிங் வயல் பார்க்க வந்தவங்க நானும் எங்கள் அப்பாவும். அப்போ பார்த்தா ரெண்டு மூணு நத்தை நின்றுச்சான்னு நான் அப்போ பிடிக்கல. சரி இப்போ வந்து பார்க்கலாம் கிடைக்குதான்னு பார்த்தா ம்ஹும் கிடைக்க மாட்டேங்குது, எங்கேயோ போயிடுச்சு. அப்போவே பிடிச்சிருக்கணும். இன்னைக்கு ஒரு பாட்டி வைத்தியம் பார்க்கலாமா? இந்த மூளை சூட்டுக்கு இந்த நத்தை சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. எங்கள் அம்மா வந்து முன்னாடிலாம் வேலைக்கு போகிறப்ப நிறைய பிடிச்சிட்டு வருவாங்க. தண்ணி இருக்கும்போது நிறையா இருக்கும். அன்னைக்கு நான் நிறையா பார்த்தேன். ஸோ எடுக்கலாம் அப்படின்னு தண்ணியே இல்லை வயலில், அதனால கொஞ்சம் கஷ்டம் தான் கிடைக்கிறது. பார்க்கலாம். இந்த பூ பாருங்க, க்யூட்டாக இருக்குல்ல. இந்த கீரை கூட சுண்டி சாப்பிடுவாங்கங்க. இது வந்து இந்த இலை மட்டும் இருக்குல்ல, இந்த இலையை மட்டும் நம்ம தனியாக எடுக்கணும். எடுத்து சுண்டி எங்கள் அம்மா கொடுப்பாங்க. ஆனால் இது எதுக்குன்னு தெரியல, நான் கேட்டு வேணா சொல்கிறேன், ஓகேங்களா? அப்படி உங்களுக்கு இதுக்கு இது என்ன கீரை, இதோட டீட்டெயில்ஸ் என்னன்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொன்னால் நான் டீட்டெயிலாக கேட்டு சொல்கிறேன், ஓகேவா? இல்லைனா நெக்ஸ்ட் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வீடியோவில் நான் கண்டிப்பாக வந்து சொல்லுவேன் இந்த கீரையை பற்றி. ஒரு நத்தை கூட கிடைக்க மாட்டேங்குதே. இங்கே கொஞ்சம் தண்ணி இருக்குது. ஆமாம், இந்த பக்கம்லாம் தண்ணியே இல்லை. கண்டிப்பாக இங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது இருக்குல்லங்க, இது இந்த பொத்து இருக்குல்ல, இந்த பொத்துக்குள்ளே இந்த பொத்துக்குள்ளே கையை விட்டு நண்டு எடுப்பாங்க எங்கள் மம்மி எங்கள் பாட்டியெல்லாம். ஆனால் அதில் பாம்பு இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல, எடுப்பாங்க. அது நம்மளுக்கெல்லாம் பயமாக இருக்கும். ஜஸ்ட் உங்கள்கிட்ட காமிச்சேன். அதுலேருந்து தான் நண்டு வந்து கையை விட்டு அப்படி நண்டு எடுப்பாங்க. நாற்றெல்லாம் பெருசு பெருசாக வந்துருச்சு. கதிர் வர நேரம் நாற்று நடுறப்போ ஒரு டூ வீக்ஸுக்கு அப்புறம் பார்த்தோம்னா நிறைய நத்தைகள் இருக்கும். பட் இப்போ வந்து தண்ணி வந்து இப்போ வந்து கதிர் வர நேரத்தில் தண்ணி ரொம்ப இருக்கும், இழுத்துருவாங்க, எடுத்துருவாங்க. தண்ணி வந்து விடமாட்டாங்க கதிர் வர நேரத்தில். ஸோ இப்போதைக்கு நத்தை கிடைக்க மாட்டேங்குதே. பார்க்குறவங்களுக்கு ஒரு நத்தையை காமிச்சலான்னு பார்த்தா உங்களுக்காக ஒரு நத்தை வருமா வராதான்னு வேண்டிக்கிட்டே பார்த்துட்ருக்கேன். இந்த வீடியோவே அதுக்காக தான். இந்த காக்கா குருவி பருந்தெல்லாம் வரும், அதெல்லாமே பிடிச்சி தூக்கிட்டு போயிடுங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம் தான். இப்போ கிடைக்கிறது கஷ்டம் சொல்லப்போனால். பார்க்கலாம். நான் சொன்னேன்ல நெறிமுள், இது தாங்க அந்த நெறிமுள். காலை குத்துனாலும் எடுக்கவும் முடியாது. அதனால் செப்பல் போட்டுட்டு வரதான் பெஸ்ட்டு. நான் எப்பவும் செப்பல் போட்டே வந்துடுவேன். பாருங்கள், எங்கள் சைடு உள்ள விவசாயம் வந்து ஃபுல்லாக நெல் வகைகள் தான். இந்த சைடில் பில்லுலாம் அறுத்துட்டாங்க. மாட்டுக்கு பில்லு வேணும்னா அறுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பிளாங்காக இருக்குது, நடக்கவும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதோ ஒரு நத்தை இருக்குது. இது நத்தையா? அது நத்தை மாதிரி இருக்கும். ஐயோ, இந்த நத்தைக்குள்ளே ஒன்றுமே இல்லையே. கிடைச்ச ஒரு நத்தையும் எம்டி நத்தையாக இருக்குது. இது பாருங்கள், மொபைலை வச்சுட்டே போயிட்டாங்க அம்மா. நத்தை, இந்த நத்தை வந்து அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. இது வந்து தமிழில் வந்து மூலத்துக்கு மூல சூட்டுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் வந்து பைல்ஸுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து க்ளீன் பண்ணுறது வேணும், நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ நாங்கள் பிடிக்க போகிறோம். இப்போ நாலு பிடிச்சிருக்கோம், வாங்க பார்க்கலாம்.
இருக்காமா? ஐயோ, நான் வேற சேத்துல காலை விட்டுட்டேனே. ஓ, இங்கே எங்கேயாவது இருக்கா? நான் வேற சேத்துல காலை விட்டுட்டேங்க. செருப்பு வேற வளவலன்னு இருந்துச்சுன்னா செருப்பு வேற பிஞ்சிரும். செருப்பு இல்லாமலும் நடக்க வராது. ஏதாவது முள்ளு கிள்ளு குத்திச்சுன்னா நெறிமுள்ளுன்னு சொல்லுவாங்க. அந்த நெறிமுள் வந்து வயல் சைடில் இருக்கும். அது குத்தி இருக்கே. ஆனால் எப்படி இறங்கி எடுக்கிறது? நான் ஒரு குச்சி வச்சுக்கிட்டேன். குச்சி வச்சு எடுக்கலாமா? இதுவும் உயிரோட இருக்கானான்னு தெரியவில்லை. கஷ்டப்பட்டு எடுக்கிறேன். ஐயோ, இதுவும் உயிரோட இல்லையே. இல்லை, வெறும் ஓடு மட்டும் தாங்க இருக்கு. ரொம்ப நேரம் ஒன்று கூட கிடைக்க மாட்டேங்குது. நண்டு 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 தெரியுதா? இது போகுது. தெரியுதா? இது நான் ஒரு தண்ணியை வேற களைச்சி விட்டேன். தெரியுதா? நண்டு நண்டு. இதை பிடிக்கணுமே. சக்ஸஸ்ஃபுல்லாக இதை நான் எடுக்கிறேன். இதை நான் பிடிச்சிருவேனா பிடிக்க மாட்டேனா? ஸோ இது ஆக்சுவலி இப்படி பிடிக்கக்கூடாது. நான் எப்படி பிடிக்கிறேன்? இதை மேலே ஏற்றினா தான் நான் பிடிக்க முடியும். பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன், நண்டு பிடிச்சிட்டேன். நான்லாம் நண்டு பிடிப்பேன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலங்க. ஆனால் இது எப்படி பிடிக்கிறதுன்னு தெரியலையே. கொடுக்கு இது இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நண்டு பிடிக்கிறேன். ஐயோ ஏப்பே, நண்டு பிடிச்சிட்டு என் வாழ்க்கையில முத முத நான் நண்டு பிடிச்சிருக்கு. பார்த்தீங்களா? வயல் நண்டு இப்படி தான் இருக்கும். நைஸில் கொ கொடுக்க வச்சு கொத்திர போகுது. சாரி, கொடுக்க வச்சு கடிச்சிட போகுது. விஷம் வந்து விஷம் வந்து கொ கொடுக்கு கொடுக்கில் இருக்கும். அதாவது வந்து அது பேர் என்னது, நண்டுவாகளி, தேள், இதெல்லாம் கொடுக்கில் விஷம் இருக்கனால அது கொட்டிடுன்றாங்க. இது வந்து அதோட கார்னர் வந்து ஷார்ப்பாக இருக்கும். ஸோ கையை வந்து இறுக்கி பிடிச்சிருச்சுன்னா வந்து வெட்டிடும். ஸோ அதனால் வந்து கடிச்சிடும்னு சொல்லுவோம். தேளுக்கு தான் கொட்டிடும் அப்படின்னு சொல்லுவோம். நைஸில் வயல் நண்டு இப்படி தான் இருக்கும், பார்த்து கொள்ளுங்கள். இந்த சைஸுக்கு தான் இருக்கும். பார்க்குது. Sick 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 sick. நீங்களும் நண்டு பிடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம நத்தை பிடிக்க வரப்போ இன்றைக்கி நண்டு பிடிச்சிருக்கோம். நம்ம நினச்சி நினச்சது ஒன்று, நடக்கிறது ஒன்று. இதாங்க லைஃபு. நம்ம நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று. விதி எதுவோ அதுபடி தான் நடக்கும். So go with flow. உங்களோட லைஃபும் கோ வித். நான் வந்து நண்டு நண்டு பிடிப்பேன்னு நினச்சி வரல, நத்தை பிடிப்பேன்னு வரேன். ஆனால் நத்தை கிடச்சிருக்குது, நண்டு கிடச்சிருக்குது. ஓ, இந்த இடம் அழகாக இருக்குல்ல, க்யூட்டாக இருக்குல்ல இந்த இடம்.
நத்தை இங்கெல்லாம் இல்லைங்க. ஆனால் மூணு எங்கள் அம்மா பிடிச்சிட்டு போயிருக்காங்க. மதியானம் பிடிச்சாங்க. நான் அதை வேணால் காமிக்கிறேன், வீட்டில் இருக்குது. ஒரு பத்து பதினஞ்சு நத்தை வந்த உடனே அது வரைக்கும் தண்ணியில் போட்டு வச்சுப்போம். தண்ணியில் போட்டு வச்சுட்டு பத்து பதினஞ்சு நத்தை வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு சமைக்க யூஸ் பண்ணுவோம். சரி வாங்க, அந்த நண்டை தூக்கிட்டு வீட்டுக்கு போகலாம். என்ன தான் நம்ம சிட்டி சைடில் பயங்கரமாக ஊந்து ஊந்து வேலை பார்த்தாலும் டைம் ஸ்பெண்ட் பண்ண பார்க்கு பீச்சுன்னு போவோம். பட் வந்து இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு விவசாய வயல் பக்கம் வந்தால் தான் கொஞ்சம் ஜாலியாக நம்ம நண்டு பிடிச்சி அது ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். உங்களுக்கும் விவசாயம் பிடிக்கும், அக்ரிகல்ச்சர்லாம் பிடிக்கும், வில்லேஜ் லைஃப் பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? வாங்க போகலாம். ஆமாம், இந்த பாலை நான் வேலி போடுவேன். ஸோ அதனால் பாலை ஊற வச்சுருக்கேன். வேலி வீடியோ வரும், உங்களுக்கு வரும். நண்டை நான் வந்து டார்ச்சர் பண்ணுறேன். இவன் எங்கள் வீட்டு போய் கருப்பு கோழிங்க, கருப்பு. அது எங்கள் வீட்டு மணி டாகு. எங்கள் வீட்டு இவங்க வந்து இப்போ தான் பிறந்திருக்காங்க. டூ டேஸ் த்ரீ டேஸ் ஆகுது. தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க. இதோ டிக்கெட் சாப்பிட்டுட்டு இருக்குது பாருங்க. இதெல்லாம் எங்கேருந்து எங்கள் நாய் இங்கே இங்கே இருக்கும். பட் வந்து பார்த்துட்டே இருக்குங்க. சரி, ஏதாவது கொஞ்சம் நம்ம தூக்கி வீணாக போகுது, தூக்கி போடுறதுக்கு இந்த மாதிரி வாயிலா ஜீவன்களுக்கு கொஞ்சம் பண்ணலாம். இதோ ஒரு கேங் கேங் நிற்கிறாங்க பாருங்க. இவனுங்க வரணும், ஒரு மணி நேரம் அவங்க வீட்டுக்கு மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. கீரி புள்ளெல்லாம் நிறையா இருக்குங்க. அது வந்து காப்பாற்றி எப்படியோ இறைய சாப்பிட்டுட்டு வீடு வந்து சேர்ந்துருவாங்க. இதில் போட்டு வச்சிடலாம். எப்பா எப்பா கொஞ்ச நேரம் தான் சட்டியில் சட்டியில் வேக ஆரம்பிச்சிடும். போட்டுட்டேன். இவன் வேறு மூந்துட்டு வந்துட்டானே. போனக்கா சாப்பாடு போட்டாச்சு. இங்கேயே வச்சிடலாம். இந்த கிரைண்டர் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பரம்பரை பரம்பரையாக கிராமத்து சைடில் யூஸ் பண்ணுறது. எந்த ஒரு இதுவுமே இல்லை. எப்போ வேணாலும் அரைச்சிக்கலாம். எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே இல்லை. எப்போ வேணாலும் அரைச்சிக்கலாம். எப்போ வேணாலும் நான் உங்களுக்கு தயாராக இருப்பேங்கிற மாதிரி. Without current. இது வந்து நான் தான் போட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோ இருக்குல்ல, இதோ இருக்குல்ல, இந்த விரவெல்லாம் வைப்போம்ல, இது வந்து நான் தான் போட்டேன். போட்டு சாக்கு போட்டு வச்சுருக்கேன். இதோ வச்சுருக்கேன் நண்டு.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.